Audio Jungle. Audio Jungle.
வணக்கம். உயிர்மை செய்திகளுக்காக செய்தி வாசிப்பவர் வித்யா. ஊத்தங்கரையில் மத்திய மாநில அரசை கண்டித்து வழக்கறிஞர்கள் சங்கம் சார்பில் ஆர்ப்பாட்டம். ஊத்தங்கரையில் புதிய சட்ட அமலாக்கத்தை நிறுத்திட வலியுறுத்தி வழக்கறிஞர்கள் ஆர்ப்பாட்டம் நடந்தது. கிருஷ்ணகிரி மாவட்டம் ஊத்தங்கரை நீதிமன்றம் எதிரே வழக்கறிஞர்கள் சங்க தலைவர் மூர்த்தி தலைமையில் புதிய சட்ட அமலாக்கத்தை நிறுத்திட வலியுறுத்தி வழக்கறிஞர்கள் ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இந்த ஆர்ப்பாட்டத்தில் பல்வேறு கோரிக்கைகளை முன்வைத்து ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். இதில் குற்றவியல் சட்ட மாற்றங்களை திரும்ப பெற வலியுறுத்தியும் புதிய சட்ட அமலாக்கத்தை நிறுத்த வலியுறுத்தி வழக்கறிஞர் பாதுகாப்பு சட்டத்தை உடனடியாக நிறைவேற்றிட வேண்டும், வழக்கறிஞர் பாதுகாப்பை உறுதிப்படுத்த வேண்டும் என மத்திய மாநில அரசை கண்டித்து கண்டன கோஷங்கள் எழுப்பி ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். இந்த நிகழ்வில் வழக்கறிஞர் சங்க செயலாளர் வஜ்ரவேல், பொருளாளர் தமிழ் அமுதன், மூத்த வழக்கறிஞர்கள் ரங்கநாதன், கணநாதன், முருகன், NK Murugan, Perumal, Prabhavati, Venkatesh Kumar, Saravanan உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டு கண்டன முழக்கங்கள் எழுப்பினர்.
நிறுத்திடு, நிறுத்திடு. புதிய சட்ட அமலாக்கத்தை நிறுத்திடு. வழக்கறிஞர் பாதுகாப்பை உறுதிப்படுத்து. தமிழக அரசே, தமிழக அரசே, வழக்கறிஞர் பாதுகாப்பு சட்டத்தை மாநில அரசே நிறைவேற்று. மத்திய அரசே, மத்திய அரசே, திரும்ப பெறு, திரும்ப பெறு. குற்றவியல் சட்ட மாற்றங்களை
வழக்கறிஞர் பாதுகாப்பு சட்டத்தை நிறைவேற்று. மாநில அரசே, மாநில அரசே, மத்திய அரசே, மத்திய அரசே, குற்றவியல் சட்ட மாற்றங்களை திரும்ப பெறு. மத்திய அரசே, மத்திய அரசே, திரும்ப பெறு, திரும்ப பெறு. குற்றவியல் சட்ட மாற்றங்களை திரும்ப பெறு. மத்திய அரசே, மத்திய அரசே, நிறுத்திடு, நிறுத்திடு. புதிய சட்ட அமலாக்கத்தை நிறுத்திடு. மத்திய அரசே, மத்திய அரசே, நிறுத்திடு, நிறுத்திடு. புதிய சட்ட அமலாக்கத்தை நிறுத்திடு.
இந்த நிகழ்விலே பங்கெடுத்திருக்கிற பத்திரிகையாளர்களுக்கும் வழக்காடிகளுக்கும் பொதுமக்களுக்கும் இந்த நேரத்திலே இந்த நிகழ்விலே கலந்து கொண்டதற்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். வழக்கறிஞர்களுடைய பாதுகாப்பு தமிழகத்திலே கேள்விக்குறியாக இருக்கிறது. தொடர்ந்து வழக்கறிஞர்கள் தாக்கப்படுவதும் வழக்கறிஞர்கள் படுகொலை செய்யப்படுவதும் தொடர்ந்து நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இந்த நிகழ்வை உடனே தடுத்து நிறுத்தி வழக்கறிஞர்களுக்கு உண்டான பாதுகாப்பு சட்டத்தை மத்திய அரசும் மாநில அரசும் நிறைவேற்றி வழக்கறிஞர்களுக்கு பாதுகாப்பு அளிக்க வேண்டும். அதே போல புதிய சட்டத்தை அமல் நடத்துவதற்காக முனைப்போடு செயல்பட்டுக் கொண்டிருக்கிற மத்திய அரசு அந்த புதிய சட்டத்தை அமல்படுத்துவதை திரும்ப பெற வேண்டும், வாபஸ் பெற வேண்டும் என்பதனை வலியுறுத்தி இந்த வழக்கறிஞர்களோட கூட்டமைப்பின் சார்பாக நடைபெற்ற இந்த பெருந்திரளான ஆர்ப்பாட்டத்திலே பங்கெடுத்த உங்கள் அத்தனை பேருக்கும் மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். ஊத்தங்கரை வழக்கறிஞர் சங்கத்தின் சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.
Audio Jungle. Audio Jungle.